அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று 509வது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு தானம் தவறாகும் இடம். தானம் எப்படி தவறாக மாறும்? இதை சொல்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் படித்த ஒரு செய்தி, செய்தித்தாளில் படித்த செய்தி. திண்டிவனம் பக்கத்தில் ஒரு ஊரில் ஒரு பெரிய மனிதர். அவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊர்லேயே அவர் தான் மிகப்பெரிய பணக்காரர். பெரிய பங்களா வீட்டில் இருக்கார். அந்த ஊரில் சமுதாய அமைப்பில் பொறுப்பில் இருக்கார், அரசியல் கட்சியிலையும் பொறுப்பில் இருக்கார். அங்கே இருக்கிற எல்லா அமைப்புகளுக்கும் அவ்வப்போது நன்கொடை வழங்கிக்கிட்டே இருக்கார். அதனால் ஊர் மக்களுக்கெல்லாம் அவர் மேலே ஒரு பெரிய நல்ல மதிப்பு. ஆனால் ஒரு நாள் திடீர்னு ஒரு போலீஸ் படை வந்து அவரை வந்து கைது செஞ்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் தெரியுது அவர் எப்படி இந்த மாதிரி பெரிய மனிதர் ஆனார், ஏன் பெரிய மனிதராக இருக்கார் அப்படிங்கிற செய்தி மக்களுக்கு அன்று தான் தெரிந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவ்வப்போது ஊரில் வந்து அவர் இல்லாமல் போயிடுவார். அந்த மாதிரி நேரங்களில் வெளி மாநிலங்களுக்கு போய் திருட்டு தொழிலில், பெரிய பெரிய திருட்டு தொழிலில் ஈடுபட்டு அங்கே சம்பாதிச்ச பணத்தை கொண்டாந்து ஊரில் இந்த மாதிரி தானம் செஞ்சு பெரிய மனிதர் தோரணையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்ததா வெளியே வந்துருச்சு செய்தி. அப்போ அவருடைய பெரிய மனித வேடம் உடைந்து விட்டது. அவருடைய தானத்துக்கு மரியாதை இல்லாமல் போயிடுச்சு. அதே மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை. பெரிய பணக்காரர் தன்னுடைய மகன்கிட்ட வியாபாரத்தை ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி அவனுடைய திறமையை சோதிக்கிறதுக்காக, நீ உன்னுடைய முயற்சியில் பணம் சம்பாதிச்சுட்டு வா, அப்புறம் நான் உன்கிட்ட வியாபாரத்தை ஒப்படைக்கிறேங்கிறார். அவனுக்கு வந்து உழைக்க தெரியாததுனால நண்பர்கள்ட்ட கொஞ்சம் பணம் வாங்கிட்டு வந்து அப்பாட்ட கொடுக்குறான், இது நான் சம்பாதிச்சேன்ட்டு. அவர் அதை தூக்கி எறிகிறாரு, அவன் பேசாமல் இருக்கிறான். அப்போ அவன் என்ன நினச்சிக்கிறான், பணம் பத்தலை போலன்னு சொந்தக்காரங்கிட்ட போய் கொஞ்சம் பணம்லாம் வாங்கிட்டு வந்து அப்பாட்ட கொடுக்குறான். அதையும் அவர் தூக்கி எறிகிறார். இப்போ சொந்தக்காரங்கிட்டையும் பணம் வாங்க முடியாது, நண்பர்கள்ட்டையும் பணம் வாங்க முடியாது. அதனால் உழைச்சி கொஞ்சம் பணம் கொண்டாந்து அவர்கிட்ட கொடுக்கும்போது அதை அவர் தூக்கி எறியும் போது அவசர அவசரமாக அதையெல்லாம் போய் அவன் எடுக்கிறான். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இப்போ தான் உனக்கு பணத்தோட அருமை தெரியுது, இனிமேல் நீ என் வியாபாரத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறார். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தன்னுடைய உழைப்பில் சம்பாதிச்ச காசுன்னா அவ்வளோ பதட்டம் வருது, அவ்வளோ ஆர்வம் வருது, தேடி எடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது. இதை தான் வள்ளுவர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போல கெடும் அப்படிங்கிறார். தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை, முயற்சி ஊக்கம் இல்லாதவன் உதவி செய்கிறேன்னு சொல்றது எப்படிப்பட்டதுன்னா, பேடிகை வாளாண்மை போல கெடும். ஒரு பேடி, ஒரு கோழை, அவன் கையில் ஒரு வாளை கொடுத்து சண்டை போடுன்னு சொல்கிற மாதிரி அந்த சண்டை பயன் இல்லாமல் போய்விடும். ஆகவே நண்பர்களே, தானம் கூட நாம் உழைத்து சம்பாதித்த பணத்தில் கொடுக்கும்போது தான் மதிப்பு வாய்ந்ததாக ஆகிறது. எப்பொழுதுமே உழைப்புக்கு தான் பெருமை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.